வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இந்த இனிமையான மதிய வேளையிலே நாம் ஒரு தெய்வீகமான நிகழ்விலே இணைந்திருக்கிறோம். சரி, இந்த நிகழ்விலே இணைந்திருக்கிற நமக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் கடமையும் இயற்கையால், இறைவனால், குருவால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு வகுப்பிலும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் நினைவூட்டுகின்றேன். சரி, அந்த விதத்திலே நமக்கான பொறுப்பை, நமக்கான கடமைகளை நாம் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை பெற்ற போது அதிலே முதல் செயல் எதுவாக இருக்கணும் அப்படின்னா, தனி மனித அமைதிக்கான செயல்பாடுகளிலே நாம் முதலில் நம்மை ஈடுபடுத்தி மிக தெளிவான ஒரு ஆன்மாவாக நாம் விளங்க வேண்டும். அதைத்தான் மகான்கள் செய்தாங்க. ஒருவர் அமைதி பெறும்போது அது அந்த குடும்பம், உலகம், ஊர் முழுக்க அது வந்து பரவுவதற்கான வாய்ப்பை இயற்கை ஏற்படுத்துகிறது. அப்ப அந்த உலகிற்கு சேவை செய்வதற்கான முதல் தகுதி என்னன்னா, முதல் தனக்கான சேவையை நாம் சரியாக செய்ய வேண்டும். அதை சேவை என்றும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது கடமை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால மகரிஷி அவர்கள் ஐவகை கடமைகளை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம். இந்த ஐவர்க்கும் ஆற்றும் கடமைகளை முறையாக செய்ய வேண்டும், ஒன்றினால் ஒன்று கெடாமலும் செய்ய வேண்டும் என்பது மகரிஷி அவர்களுடைய நமக்கான மிகச்சிறந்த வழிகாட்டுதல். அப்போ நாம் நமக்கான கடமைகளை, பயிற்சிகளை சிறப்பாக செய்ய வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஒரு ஆசிரியருக்கு. அப்ப அதுல இரண்டு பங்கு இருக்கிறது. நான் ஆரம்பத்திலிருந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது இரண்டு பங்கு. ஒரு புறம் பயிற்சிகள், மறுபுறம் நம்முடைய வாழ்வியல். சரிதானுங்களா? ஒரு பக்கம் நமக்கான பயிற்சிகளை நாம் சரியாக, முறையாக, தொடர்ந்து, சீராக, முழுமையாக செய்து வர வேண்டும். இது ஆசிரியருக்கான ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன்.
சரி, இந்த பயிற்சிகளை நாம தொடர்ந்து செய்து வரணும்னாலும் அதற்கு ஒரு அடிப்படை தகுதி இருக்கு. அது வந்து நாம் இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கையில் வாழ வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பயிற்சி பற்றி தெரியும், பயிற்சியோட பெனிஃபிட் எல்லாம் நல்லா தெரியும், பட் பயிற்சி பண்ண முடியல. என்கிட்ட நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் எப்படி இருக்குன்னா, நேரத்துல எந்திரிக்க முடியல, என்னால பயிற்சி பண்ண முடியல, தவத்தில் உட்கார முடியல. சரி, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்வியல் முறை சரியா இல்லை. நான் அதனாலதான் சென்ற வகுப்புலேயே உங்களுக்கு அந்த விண்ணை பற்றிய உறக்கத்தை பற்றிய ஆழ்ந்த ஒரு விளக்கத்தை நாம் வந்து பகிர்ந்துகிட்டோம். நான் இதுல சொல்றது மட்டுமே வந்து விளக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு விஷயம் இங்க பேசப்படுதுன்னா அதை நீங்க இன்னும் ஆழ்ந்து நிறைய தளங்கள்ல நீங்க அதை தேடி அதை பற்றி அறிவை நீங்க பெருக்கிக் கொள்ளணுங்கிறது ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறேன். ஏன்னா எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு இதுல சொல்லி கொடுத்துட முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் மிக முக்கியமான செய்திகளை பகிர்ந்துக்கிறேன். அதையில நீங்க இன்னும் டெப்தா போறதுக்கான வாய்ப்பை நீங்க உருவாக்கிக்கங்க. அப்ப அந்த இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிறது தான் மகரிஷி அவர்கள் ஐந்தில் அளவு முறை அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த ஐந்தில் அளவு முறையை நம்ம சரியாக முறையாக பராமரிக்கும் போதுதான் பயிற்சிகள்ல வெற்றி அடைய முடியும். அதே சமயம் பயிற்சியை நல்லா செய்யும் போதுதான் ஐந்தில் அளவு முறையில வெற்றி பெற முடியும். இரண்டுமே வந்து எப்படி சொல்றது, ஒரு ஒரு இரட்டை மாட்டு வண்டியினுடைய இரண்டு மாடுகள் போல, சரி, ரயில் தண்டவாளத்தினுடைய இரண்டு அந்த தண்டவாளங்கள் போல நாம பயிற்சியையும் மறுபுறம் நம்ம வாழ்வியலையும் சரியாக வைத்து கொண்டே போனா ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று சப்போர்ட் பண்ணும். நம்ம உங்களுக்கு சப்ஜெக்ட்ல பேசியிருப்போம், தவம் நன்றாக செய்தால் தற்சோதனை நன்றாக வரும், தற்சோதனை நன்றாக செய்தால் தவம் நன்றாக வரும். இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்தது. அதுபோல நீங்க பயிற்சியில தீவிரமாக ஈடுபட்டால் அந்த வாழ்வியலை உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ள முடியும். சரிதானுங்களா? அப்ப வாழ்வியலை மாற்றிக்கொண்டே வந்தீங்கன்னா பயிற்சியில ஆழமாக ஈடுபட முடியும். இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்ததாக இருக்கிறது. அதுல இன்னைக்கு நான் பார்க்கறதுல வந்து பாத்தீங்கன்னா, மெடிடேஷன் அப்படிங்கிறதுக்கு நம்ம மிகுந்த மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா நம்ம அந்த அளவுக்கு கொடுக்கிறோமா அப்படிங்கிறது நீங்க நமக்கு நாமளே கேள்வி கேட்டுக்கோங்க. சரிங்களா? குறைந்தது ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரமாவது தியானத்திற்கென்று ஒதுக்க வேண்டும். இறை ஆசிரியர்களாக விரும்புபவர்கள் ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸாவது நம்ம தியானத்துக்கென்று ஒதுக்க வேண்டும். அப்பதான் நீங்க நினைத்த காரியத்தை நீங்களே செய்வதற்கான வல்லமையை உங்களுடைய மனம் பெறும்னு சொல்லி விவேகானந்தர் பேசுறார். எல்லா மகான்களும் சொல்றாங்க. சரி, தியானம் வந்தால்தான் உங்கள் மனம் நீங்கள் சொன்னபடி நடக்கும். தியானம் சித்திக்கலைன்னா நீங்க எவ்வளவு அறிவை பெற்றிருந்தாலும் எவ்வளவு ஞானத்தை பெற்றிருந்தாலும் செயல்பாட்டுல வராது, செயல்பாட்டுல வராது.
அப்ப தியானத்திற்கு நாம் அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். குறிப்பாக அதிகாலை தியானத்துல. சரி, உங்களை எவ்வளவு பேர் அதிகாலை தியானத்துல நமக்கு அஞ்சு மணி தியானத்துல வர்றீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, எவ்வளவு பேர் வர்றீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் ரெகுலரா நம்ம இறை சாதனை மார்க்கத்துல நடக்கிற ஐந்து மணிக்கு நடக்கிற ஆழ்நிலை தியானத்துல அதிகாலையில நான் டெய்லியும் விடாம வந்துட்டு இருக்கிறவங்கிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்களேன் பார்க்கலாம். எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்கீங்கன்னு பாக்குறேன். உண்மையை மட்டும் சொல்லுங்க, யாருக்காகவும் மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் மொத்தமே இரநூத்தி இருபது பேர் தான் வர்றீங்க. எனக்கு மொத்தமாவே தெரியும். உங்க பேட்ச்சு, பழைய பேட்ச்சு, ரெகுலரா வர்ற பேட்ச்சு, சரிதானுங்களா? எல்லாருமே சேர்ந்து மொத்தமா இரநூத்தி இருபது பேர் தான் வர்றீங்க. டெய்லி நான் பார்த்துட்டு இருக்கேன். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் தான் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா? ஓகே, சிறப்பு. பரவாயில்ல, தவறுன்னு நான் சொல்ல வரல. பட் அந்த நாற்பது பேருக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இறை ஆசிரியருக்கான ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னன்னா, நம்ம தியானத்துல ஆழ்ந்து ஈடுபடணும். சரிங்களா? அப்பதான் நீங்கள் நினைத்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். பட் மாற்றம் நிகழாது. அப்ப மாற்றம் நிகழாம நான் போய் மற்றவங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையிலையும் மாற்றம் நிகழாது. சரி, அது ஒரு ஃபேக் சர்வீஸா மாறி போயிடும். ஃபர்ஸ்ட் யாருக்கிட்ட சேஞ்ச் வரணும்னா, சொசைட்டியை சேஞ்ச் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட சேஞ்ச் வரணும். சொல்லுவாங்க, ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ அமைதியாக இல்லாத போது பிறரை அமைதிப்படுத்துவதற்கான தகுதி உனக்கு இல்லை அப்படிம்பாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க ஆரோக்கியமாக இல்லாத போது பிறரை ஆரோக்கியப்படுத்துவதற்கான தகுதியே நம்மகிட்ட கிடையாது. நானே லொக்கு லொக்குன்னு இருமிட்டு அங்க போய் இதை மூச்சு பயிற்சி பண்ணுங்க, இருமல் எல்லாம் வராதுன்னு பேசினேன்னா அது சரியா வராது. புரியுது இல்லைங்களா? அப்ப என்னுடைய உடல் ஆரோக்கியம், என்னுடைய மன அமைதி, என்னுடைய குடும்ப அமைதி, என்னோட பொருளாதாரத்திலே நிறைவு. நான் அந்த வார்த்தையை ஸ்ட்ராங்கா பயன்படுத்துறேன், பொருளாதாரத்திலே நிறைவு, பொருளாதாரத்திலே உயர்வுன்னு நான் சொல்ல வரல. ஆனா இந்த சமுதாயம் பொருளாதாரத்திலே உயர்வு உயர்வு உயர்வுனே பேசுது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. மகரிஷி ஒரு உரையில கூட சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு மனித குலத்துல ஏன் இவ்வளவு சிக்கல் வந்திருக்கு அப்படின்னா, இந்த பணம் பொருள் அப்படிங்கிறது மேல ஏற்பட்ட ஒரு மோகம் தான் இன்னைக்கு மனித வாழ்க்கையில இவ்வளவு துன்பங்களை உருவாக்கி இருக்கு. சரி, அப்ப பொருளாதாரத்திலே நிறைவு தான் நமக்கு தேவையே தவிர உயர்வு நமக்கு தேவையல்ல. ஏன்னா எவ்வளவோ உயர்ந்தவங்க இருந்து நிறைவா வாழாம இருக்காங்க, உயர்வே இல்லாம நிறைவா வாழ்றவங்க இருக்காங்க. புரியுதா இல்லைங்களா? அப்ப பொருளாதார நிறைவு நம்ம கிட்ட இருக்கணும். இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் பணம் சேர்த்துனா தான் உயர்வுங்கிறதுனால ஆன்மீகத்திலையும் வந்து பணம் சேர்த்துறதுக்கான செயலை செய்யறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தீங்கான செயல்.
சரிதானா? நேற்றுக்கு ஒரு நண்பருடைய வரிகளை கூட நான் படித்தேன். அதாவது ஒரு புத்த பிட்சு பணத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை செலவு செய்யவில்லை என்று மக்கள் எல்லாம் அவரை திட்டுறாங்க. புத்த பிட்சு என்ன பண்ணுவார்? இறைவனை நோக்கி தன்னோட வாழ்க்கையை செலுத்துவார். அவர் பணத்திற்காக உடல் உழைப்பை கொடுக்க மாட்டார். அப்ப இது ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு பணத்திற்காக இந்த வாழ்க்கையை நீ கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏளனம் செய்கிறார்கள். அதற்கு புத்த பிட்சு என்ன சொல்றாருன்னா, இந்த பணத்திற்காக வாழ்க்கையை கொடுக்கிற அளவுக்கு இந்த வாழ்க்கை மிகவும் மோசமானது அல்ல, அது வேறொன்றுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் அவர்களை பார்த்து சிரிக்கிறார் அப்படின்னு அந்த கோட்ஸ் வந்தது. உண்மை அதுதான். வாழ்க்கைக்குத்தான் பொருளாதாரமே தவிர பொருளாதாரத்திற்காக வாழ்க்கை அல்ல. வாழ்வதற்குத்தான் பொருள், பொருளுக்காக வாழ்க்கை அல்ல. சரிதானுங்களா? அதற்குன்னு பொருள் வேண்டான்னு நான் சொல்லல. பட் பொருள் மட்டுமே வாழ்க்கைன்னு போயிட்டு இருக்கிற அந்த சமுதாயம் தான் இன்னைக்கு பிரச்சனைக்கு காரணம். எல்லாரும் அந்த சிந்தனையிலிருந்து மாற்றம் பெறணும் அப்படின்னா பொருளை விட உயர்வானது உடல் நலம், மன அமைதி, குடும்ப அமைதி, உறவுகளில் இணக்கம், சரியான ஆத்ம உணர்வு, உயிர் உணர்வு, இதெல்லாம் தெரிகிற வரைக்கும் மக்களுக்கு அந்த போதை வந்து மாறாது. அது மாறும் கொஞ்சம் கொஞ்சமா. நம்மளை போன்ற சிந்தனையாளர்கள் பெருக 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 இந்த சமுதாயத்திலும் மாற்றம் ஏற்படும். சரி, அந்த விதத்துல பிறருக்கான சொல்லிக் கொடுப்பதற்கான தகுதியில முதல் தகுதி நாம் அந்த நிலையை அடைவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கணும். அடையணும்னு கூட நான் சொல்லல. ஞானம் அடைஞ்சிட்டு தான் பேசணும்னு சொன்னோம்னா அப்புறம் நம்ம யாருமே பேச முடியாது. மகான்கள் மட்டுமே பேச முடியும். ஆனா மகான்கள் நமக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க, நீங்க ஞானத்தை அடையிற பாதையிலே சென்று கொண்டே இருங்கள், சரியா, கூடவே மற்றவர்களுக்கு பயிற்சி முறைகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருங்க. ஆனால் நீங்கள் அதை செய்யாமல் பிறருக்கு போதிக்க வேண்டாம்னு மகரிஷி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப நமக்கு முதல்ல நம்மை வந்து நம்ம வந்து பட்டதீட்டுற அளவுக்கு முதல் வந்துடணும். சரிங்களா? அப்ப உங்களுடைய குறிப்பாக அந்த ஐந்தில் அளவு முறையில மிக தீவிரமாக இருக்கணும், மிக மிக தீவிரமாக இருக்கணும். இனிமே நிறைய அன்பர்களால டீ காஃபி விட முடியல. ஓப்பனா உண்மையா நான் சொல்றேன் பாருங்க. சரிதாங்க? நிறைய நிறைய அன்பர்கள், சரிதானுங்களா, பயிற்சியில் இருக்கிற அன்பர்களாலையுமே டீ காஃபி விட முடியல. ஏன்னா இன்னும் அவங்களுக்கு அந்த தியான வலிமை பத்தல அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தவ வலிமை அவங்களுக்கு இன்னும் பத்தல. சரியாங்களா? ஒரு சாதாரண டீ காஃபியை கூட விட முடியாத நாம எப்படி இறை உணர்வை பெறுவதுங்கிறத இங்க என்னுடைய பெரிய கேள்வியா இருக்கு எப்பொழுதுமே.
சரிங்களா? ஒரு உணவிலே ஒரு சிறு மாற்றத்தை கூட நம்மால் ஏற்படுத்த முடியலைன்னா எப்படி பெரும் மாற்றத்தை நம்ம ஆன்மாவிலே ஏற்படுத்துவது? இதெல்லாம் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. இதெல்லாம் சாதாரணமா எடுக்கக்கூடாது. சரி அதுதானே பரவாயில்லை அப்படின்னா எல்லாமே பரவாயில்லைன்னு போயிடும். அப்ப இரவு நேரத்துல தூங்குறத நான் வந்து ஆயிரம் முறை, லட்சம் முறை, கோடி முறை வேணாலும் உங்களுக்கு வலியுறுத்துவேன் நான். ஏன்னா அந்த ஒற்றை நிகழ்வு சரியா நடந்துருச்சுன்னா மற்ற அத்தனை நிகழ்வும் உங்க வாழ்க்கையில சரியா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்மள எவ்வளவு பேர் அப்படி நேரத்தில் உறங்குவதற்கு மிக துல்லியமாக திட்டமிட்டு இருக்கிறோம். நான் செய்யுங்கன்னு கூட சொல்லலை, பட் செஞ்சதுக்கு திட்டமிட்டு இருக்கிற ஒரு தீவிரமான ஒரு எண்ணம் அதுல வந்து இருக்கணும் நமக்கு. நேரத்திலே தூங்குவதற்கு, இரவு நேரத்திலே தூங்குவதற்கு முன்னாடி உணவை அளவாக எடுத்துக்கொள்வதற்கு, வெளியே எங்கு சென்றிருந்தாலும் நேரத்திலே வீட்டுக்கு வருவதற்கு, செல்போன், டிவி போன்றவற்றை ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அணைத்து வைப்பதற்கு, நம்மை விட்டு ஒதுக்கி வைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய திட்டமிடுதல், வைராக்கியம் வேணும். சரிங்களா? அதனால நான் உங்களுக்கு இன்னொன்னு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் எல்லோருமே அதிகாலை தியானத்திலே சேர வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இப்ப கடந்த ஒரு மூன்று நாட்களாக அந்த தியான முறையை மாற்றி அமைத்திருக்கிறோம். ரெண்டு மூணு பேர் கூப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா அந்த உணர்வு அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா அந்த தியானமே ரொம்ப நல்லா வருது. இப்போ இரநூறு பேர் உட்காந்து செய்யறோம், நீங்க அத்தனை பேர் வந்தா அங்கே கிட்டத்தட்ட நானூறு பேர் ஐநூறு பேர் ஆயிரும். இதுல வெளிநாடுகள்ல இருக்கிற அன்பர்கள் அந்த நேரம் உங்களுக்கு நள்ளிரவு போன்ற நேரங்களாக இருந்தா நீங்க இணைய வேண்டாம். பட் மற்ற அன்பர்கள் எல்லாருமே நீங்க நிச்சயமா காலை தியானத்தில் இருக்கணும். அதே போல மாலை நேர தியானத்திலையும் இருக்கணும். என்ன கேட்டா மாலை நேர தியானம் முக்கியமா காலை நேர தியானம் முக்கியமானா, ஒரு விதத்துல மாலை நேர தியானம் தான் முக்கியம்னு நான் பேசுவேன். என்னுடைய பழைய உரைகள் எல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா அதை நிறைய ஆழமாக வலியுறுத்தி இருப்பேன். குறிப்பாக கூட்டு தியானத்திற்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். நீங்க தனிப்பட்டு தியானம் செய்யணும் அப்படின்னு உட்கார்ந்தா இந்த டைம்ல உங்களால செய்ய முடியுமான்னு தெரியல. நீங்க நீண்ட கால பழக்கப்பட்டிருக்கிற நண்பர்களா இருந்தா தனிப்பட்ட தியானம் உங்களுக்கு மிக அற்புதமான பலனை கொடுக்கும். பட் நம்ம இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு கூட்டு தியானம் மாதிரி மற்ற தியானங்கள் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்ப கூட்டு தியானத்திலே குறிப்பாக மாலை நேர தியானம் ஏன் அவ்வளவு முக்கியம் அப்படின்னா, நம்ம மாலை நேரத்துல தான் நம்முடைய ஃப்ரீக்வன்சி வந்து டோட்டலா லோவாகும், பயோ மேக்னட்டிசம் ஃபுல்லா குறையும். அப்ப நம்ம நம்ம கண்ட்ரோல்லயே இருக்க மாட்டோம். நல்லா மனசுல வச்சுக்கோங்க. சரி, இந்த பிரச்சனைகள் சண்டைகள் இதெல்லாம் எங்க வரும்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எனர்ஜி பற்றாக்குறையா இருக்கும்போது தான் எல்லா பிரச்சனையும் உருவெடுத்து வெளியே வரும்.
சரி, அப்படி இருக்கும்போது நீங்க மாலை நேரத்துல உங்களை என்னை நானே கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்ள வேண்டும். சரிதானுங்களா? நான் நினைத்தபடி நானே நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நீங்க நிச்சயமா மாலை நேர தியானத்துல ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், குறைஞ்சது அரை மணி நேரமாவது உட்கார்ந்துதான் ஆகும். அதற்கு தான் இங்க மாலை நேரத்திலே தியானம் ஆறு மணிக்கு ஷார்ப்பா நடத்துறோம். மாலை நேர சிந்தனை உரை கேட்கற கூட நான் உங்களை வாங்கன்னு சொல்லல. மாலை நேர தியானத்துல கட்டாயமா உட்காரணும். பல மகான்களும் சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே கூட்டு வழிபாடு செய்வது என்பது இறை உணர்வை பெறுவதற்கான முதன்மையான யுக்திகளில் ஒன்று. அப்ப காலையும் மாலையும் நாம் தொடர்ந்து அந்த தியானத்தில் ஈடுபடும் போது நிச்சயமா நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை உணர முடியும் நம்ம எல்லாராலையும். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல நீங்க மாலை நேர தியானத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுங்க. சரி, இப்ப நான் கேட்கிறேன், ஒரே நிமிஷம். நான் எல்லாரும் ஹேண்ட்ஸை டவுன் பண்றேன். மாலை நேர தியானம் நிச்சயமாக கட்டாயமா நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. எவ்வளவு பேர் சொல்றீங்கன்னு நான் பார்க்கிறேன். மாலை நேர தியானத்தை நான் தொடர்ந்து விடாமல் நாள்தோறும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் கூட வச்சுக்கோங்க. அரை மணி நேரமாவது நான் தொடர்ந்து செய் உண்மை மட்டும் சொல்லுங்க. நம்ம அகைன் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, அது ட்ரூவா இருந்தா மட்டும் சொல்லுங்க, இல்லாட்டி சொல்ல வேண்டாம், பரவாயில்ல, தப்பு கிடையாது. செய்யலைங்கிறது ஒன்று தவறு கிடையாது, குற்றம் கிடையாது. சரி, ஏன்னா எதுவுமே செய்யாம இருந்தனா இப்ப எதையோ செஞ்சுட்டு இருக்கிறோம், அதுவே விஷயம். எதையோ கேட்டுக்கொண்டிருந்த காதுகள் இன்னைக்கு ஆன்ம உயர்வுக்கான செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். சரிதாங்களா? அப்போ அதுல இருந்து நாம மேம்படுத்த இருக்கிறோம். இருந்தாலும் இந்த தியானத்துல எவ்வளவு பேர் ஈடுபடுறோம் பாருங்க, அதுலயும் நாற்பத்தி ஆறு பேர் தான் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இது ஒரு செவன்டி பர்சன்ட் கணக்கு போட்டா ஒரு எழுபது பேர் எண்பது பேர் தான் மாலை. அன்பர்களே, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஆசிரியராவதற்கான அடிப்படை தகுதி பயிற்சிகளை முறையாக செய்வது. பயிற்சியை செஞ்சு பாருங்க. நான் சொல்ற விஷயமெல்லாம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமான விஷயமா இருக்கும். பயிற்சி நீங்க செய்யல அப்படின்னா நான் சொல்றதெல்லாம் ஒரு கடுமையான வேலை போல, ஒரு பணி போல உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால அன்பர்கள் இன்று முதல் கொண்டு இன்று மாலை எல்லாருமே ஆறு மணிக்கு தியானத்துக்கு வந்துடணும். நான் அதுல தற்சோதனை படிவம் நீங்க போட்டிருக்கீங்க, அது இனிமேல் தான் எல்லாமே எடுத்து வந்து அனலைஸ் பண்ண போறோம். சரிங்களா? இனி ஒவ்வொரு குரூப்லையும் தனித்தனியா தனித்தனியா அந்தந்த டீம்ல இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நேற்றே உங்க எல்லாரையுமே குரூப்ல நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். சரிதானுங்களா? ஏதாவது ஒரு குரூப்ல நீங்க இருப்பீங்க. அதற்கான பட்டியலை உங்களோட பொது குழுவுல காமனா நீங்க எல்லாரும் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்றோம்.
அதை பார்த்துட்டு நீங்க ஏதாவது குரூப்ல இல்லாம இருக்கிறீங்க, ஏதோ ஒரு குரூப்ல இருந்தா போதும். பன்னிரெண்டு குரூப்ல ஏதாவது ஒரு குரூப்ல நீங்க இருக்கணும். சரிதானுங்களா? அப்ப உங்களை ஃபாலோ பண்றதுக்கு வந்து அது மிக எளிமையாக இருக்குங்கிறதுனால நான் அதை சொல்றேன். சரி, அந்த விதத்துல நாம் என்ன பண்ணணும்னா மாலை நேர தியானத்திற்கு எல்லோரும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன ஆனாலும் அஞ்சு ஐம்பத்தஞ்சுங்கிறப்போ தியானத்துக்கு வந்துடணும். யார் சொல்றாங்க? மகாத்மா காந்தி கிட்ட ஆறு மணிக்கு யாரு என்ன சொன்னாலும் அவர் தியானம் பிரார்த்தனையில தான் இருப்பார். உலகமே தடுத்தாலும் அவர் பிரார்த்தனையில் இருப்பார்னு அவருடைய வாழ்க்கை வரலாறு பேசுகிறது. சரி, பிரார்த்தனைக்கு அவ்வளவு ஒரு வலிமை இருக்கிறது, சக்தி இருக்கிறது. என் வீட்டுல நடக்குமானது, அது நடக்குமானது, இது நடக்குமானதுன்னு புலம்பல என்கிட்ட சொல்லவே வேண்டாம், யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். சரிங்களா? அதற்கான பயிற்சியை முயற்சியை நம்ம சரியா செய்யறோமா? அதுதான் இங்க கேள்வி. பிரச்சனை ஆயிரம் இருக்கு, லட்சம் இருக்கு, இருந்துட்டே இருக்கு. சரிங்களா? அப்ப அதற்கான செயல்பாடை செய்யும் போதுதான் அது நிரந்தரமான தீர்வாக அமையும். நமக்கு தேவை நிரந்தர தீர்வு, டெம்பரவரி சொல்யூஷன் நமக்கு தேவையில்லை. சரி, அது மாற்றி மாற்றி அமைந்து கொண்டே இருக்கும். ஆனா பர்மனண்டா நமக்கு ஒரு தீர்வு வேணும், என் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி என்ன? பயிற்சிகளை நாம் முழுமையாக முறையாக செய்து வருவதுதான். சரிங்களா? சரி, அப்ப அந்த விதத்துல நீங்க பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல ஐந்தில் அளவு முறை. இன்னைக்கு நான் உங்களுக்கு சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன், அதை ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா நீங்களாம் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இருந்தாலும் நான் பதிவு பண்ண வேண்டியது என்னுடைய கடமையா இருக்கிறதுனால அதை பதிவு பண்றேன். சென்ற வகுப்புல விண்ணினுடைய ஆற்றலை பற்றி பார்த்தோம். சரிதாங்களா? இந்த வகுப்புல உணவினுடைய ஆற்றலை பற்றி தொடர அடுத்த வகுப்புல நம்ம தொடர்வோம். சரிங்களா? அப்ப உணவு உண்ணும் போது எப்படி உண்ணணும் அப்படின்னா, முதல் விதி பசித்து புசி. இன்றிலிருந்து முடிவு பண்ணிக்கோங்க, இறை ஆசிரியர்கள் பசிக்காம புசிக்க கூடாது. நம்ம எல்லாருக்குமே இது பொருந்தும். இது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன். மற்ற எல்லா உயிர்களும் ஆரோக்கியமா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னா என்ன காரணம்? அதுக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் பசித்து புசி. பசிக்காம அது புசிக்காது. அது என்னதான் தங்க தங்கமா வச்சாலும் அது புசிக்காது. சரிங்களா? ஆனா நமக்கு அந்த பழக்கம் இன்னும் வரல. இன்னும் கிடைச்சதெல்லாம் சாப்பிடக்கூடிய பழக்கம் நம்மகிட்ட தீவிரமாகத்தான் இருக்குது, சொல்ல முடியாது இல்லைன்னு. விழாக்களுக்கு போனா கூட அங்க பசித்தால் தான் உணவை எடுத்துக்கொள்வேங்கிற ஒரு தீர்மானத்துக்கு நீங்க வரணும். சரிங்களா? இரநூறுபா முந்நூறுபா மொய் வச்சுட்டோம் போயிட்டு எப்படி சாப்பிடாம வர்றதுன்னு யோசிக்க வேண்டாம். சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புக்குள்ள ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கான வேலை, தவறான வேலை நடந்துவிடும். சரிங்களா? அப்ப உணவுல மிகுந்த கவனம் செலுத்துங்க இறை ஆசிரியர்கள். குறிப்பாக பசித்து புசிக்கணும், வாயை மூடி மென்று சாப்பிடணும். சாப்பிடும்போது நீர் அருந்தக்கூடாது. முன்பின் அரை மணி நேரத்துக்கு நீர் அருந்த வேண்டாம். முழு கவனத்தையும் உணவில் வைத்து சாப்பிடணும். கீழே ஒரு விரிப்பு போட்டு சாப்பிடணும், அல்லது பாய் போட்டு சாப்பிடணும். பாயின் மேல கீழே தரையில அமர்ந்து தான் சாப்பிடணும்.
சரிங்களா? இப்படி நிறைய விதிகள் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச விதிகளை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? உணவு அப்படின்னு வர்றப்ப நாம ரொம்ப தெளிவாக கவனமாக இருக்க வேண்டும். உணவு தானே அப்படின்னு இருந்தீங்கன்னா ரிசல்ட் மாறிடும். ஏன்னா உணவை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். உணவு தான் உடலுக்குள்ளே ரசமாக, ரத்தமாக, சதையாக, கொழுப்பாக, எலும்பாக, மஜ்ஜையாக, வித்துவாக, வித்துவிலிருந்து உயிர் சக்தியாக, உயிர் சக்தியிலிருந்து ஜீவகாந்தமாக, அதுவே மனமாக, அனைத்துமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது உணவு. இப்ப உணவில் நாம் செய்யும் அலட்சியம் மொத்த ஆன்மாவையும் அது வந்து பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்ப உணவு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அதை நாம் சீர் செய்ய வேண்டும். அதற்கான விதிகளை இன்னும் நிறைய விதிகளை நீங்க கடைபிடிங்க. கடைபிடித்து உங்களோட ரிசல்ட்டு கூட நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். சரிதானுங்களா? அப்ப இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கணும். தற்சோதனை படிவத்தை ப்ராப்பரா பூர்த்தி பண்ணி அனுப்புங்க. இன்னைக்கு எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் ஆயிருவீங்க. எல்லாருமே உங்களுக்கு கூப்பிட்டு பேசுவாங்க. அந்தந்த டீம் லீடர்ஸ் வந்து உங்களை வந்து கூப்பிட்டு பேச சொல்லியிருக்கிற எல்லாரையுமே. அந்த குழுவில் யாராவது இல்லாமல் இருந்தீங்கன்னா மட்டும் நீங்க பொது குழுவில் என்னுடைய பெயர் இல்லைங்கிறத தெரிவிச்சீங்கன்னா உங்களை ஒரு குரூப்ல ஆட் பண்ணி நம்பர் கொடுத்துருவாங்க. சரிதானுங்களா? இது ரொம்ப எளிமையான ஒரு ப்ராசஸ் தான், சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அந்த விதத்துல பயிற்சிகள் அதே சமயம் வாழ்க்கை முறை இரண்டையும் நம்ம தொடர்ந்து தீவிரமாக எடுக்கணும். குறிப்பாக மாலை நேர தியானத்திலும் காலை நேர தியானத்திலும் நீங்க அத்தனை பேர் வரணுங்கிறத நான் எதிர்பார்க்கிறோம். நிச்சயமா முயற்சி பண்ணுங்க. அனைவரும் இணைந்து ஆன்ம உயர்வு பெறுவோம் என்று கூறி இந்த தெய்வீகமான சிந்தனையை செவிமடுக்க வந்துள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, சில முக்கிய அறிவிப்புகள் மட்டும் கொடுத்துட்றோம். நம்ம ரெக்கார்டிங் போடாம இருக்கு போல. சரி, முக்கிய அறிவிப்புகள்ல வருகின்ற மே இரண்டாம் தேதி நம்முடைய புதிய ஆனந்த யோக பயிற்சி தொடங்குறோம். உங்க ஒவ்வொருத்தர் சார்பிலையும் பத்து பேரையாவது குரு காணிக்கை இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதற்காகத்தான் அந்த வாட்ஸ்அப் குரூப் எல்லாருமே நீங்க தொடங்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட நம்பர்ல இருக்கிற அத்தனை வாட்ஸ்அப்பையும் ஒரு குரூப்ல ஆட் பண்ணி, சரிதானுங்களா, அவங்களுக்கு இந்த செய்தியை பரப்பணும் அப்படிங்கிறது முதல் வேலை. சரிங்களா? அது எப்படி பண்றதுங்கிறத இன்று இரவுக்குள்ள உங்களுக்கு எல்லாமே அதனுடைய டீட்டெயில் வந்து அனுப்புறோம். நிச்சயமா அதையெல்லாம் பொறுமையா கேட்டு பார்த்து நீங்க ஒவ்வொருத்தரும் பங்களிப்பு கொடுக்கணும். அதுதான் முக்கியம். நீங்கள் ஒவ்வொருவரும் அதற்கான பங்களிப்பை நிச்சயமாக கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேரையாவது இணைக்கணும்னு கடும் முயற்சி பண்ணணும். நான் சொல்றேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறது எளிது, ஆனால் ஒரு பத்து பேரை பயிற்சியில் இணைப்பது அரிது. ஏன்னா அந்த பத்து பேர் உள்ள சேர்ந்தாங்கன்னா அந்த பத்து பேருடைய பாவ கர்ம வினைகள் எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில பல மடங்கு கர்ம வினைகள் போறக்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்களா? தொண்டிலே மிக உயர்ந்த தொண்டு இன்னொரு உயிரை உய்விப்பது தான். அது எதுக்கு தான் பிறந்தோம்னே தெரியாத அந்த உயிரை உய்விப்பதுங்கிறது புண்ணியத்திலும் கோடி புண்ணியம். நாம் அதைத்தான் கையில் எடுத்திருக்கிறோம். சரிதானுங்களா? அப்போ முடிந்த வரைக்கும் நாம் அன்பர்களை இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதே போல மே மாதம் அந்த பற்றை வகுப்பு பற்றி நான் வந்து பேசியிருந்தேன் உங்களுக்கு நேற்றுக்கு முந்தின நாள் பேசினேன்னு நினைக்கிறேன். அதற்கான போஸ்டர்ஸும் ஓரிரு நாட்கள் அனுப்புகிறேன். ரெண்டே ஒட்டுக்கா அனுப்பிச்சா கன்ஃபியூஸ் ஆயிருங்கிறதுனால ஃபர்ஸ்ட்டு இந்த பயிற்சிக்கும் நாளைக்கு அந்த பயிற்சிக்கும் உங்களுக்கு அனுப்புகிறோம். நிச்சயமா நீங்க எல்லாருமே பேர் பதிவு பண்ணுங்க. சிறப்பாக நாம் மிகச்சிறந்த ஒரு உணர்வாளராக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை அந்த பயிற்சி உருவாக்கும். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. இன்று மாலை நமது ஞான ரிஷி ஏ எஸ் ராதாகிருஷ்ண ஐயா அவர்களுடைய தெய்வீக சிந்தனை இருக்கிறது, ஞானத்திற்கு எது தடை என்ற தலைப்பில். ஆனால் நீங்க எல்லாரும் நிச்சயமா கலந்துக்கோங்க. காலையில ஏழு மணிக்கு மாணவர்களுக்கான யோக பயிற்சி நடக்குது. அதுல உங்க குழந்தைகளை தயவு செஞ்சு எழுப்பி உட்கார வைங்க. சரிதானுங்களா? அதுலயும் உங்களுக்கு ஒரு டார்கெட் நான் சொல்றேன். ரெக்வெஸ்ட் தான், டார்கெட்னா கண்டிஷன் கிடையாது, ஒரு வேண்டுகோள். நான் சொல்றதெல்லாம் வேண்டுகோள் தான். அது கொஞ்சம் ஆர்டரா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ஆர்டரா எடுத்துக்காதீங்க. சரிதானா? உங்க ப உங்க பையனோ உங்க தம்பியோ உங்க அண்ணாவோ உங்க சகோதரனோ உங்ககிட்ட சொல்ற மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. சரிதானா? உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளையோ அல்லது உங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைகளையோ உங்க பேரம்பேத்திகளையோ உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகளையோ நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு நபரையாவது மாணவரையாவது ஏழு மணி பயிற்சிக்கு இணைக்கணும்னு முயற்சி பண்ணுங்க. நல்லா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இது கொஞ்சம் கடினம் தான், பட் இதை செய்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. சரி, ஆனா குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு போறோம். இப்ப நம்ம ஒரு நானூறு பேர் உள்ள இருக்கிறோம்னா ஆளுக்கு ஒருத்தரை முயற்சி பண்ணா கண்டிப்பா முடியும். ஒரு குழந்தையோட மாற்று குழந்தையோட வாழ்க்கையில கூட நம்மளால மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதா? கொஞ்சம் இன்வால்மெண்ட் நமக்கு வேணும். நாம கொஞ்சம் அவங்கள நேரத்தில் எழுப்பி விட்டு ஏதாவது கொஞ்சம் உட்கார வச்சு அதில் உட்காந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா உண்மையாலுமே சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய சர்வீஸ் அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அந்த விதத்துல எல்லா சேவையிலையும் கலந்துக்கோங்க. சிறப்பாக இன்னும் அந்த இறை சாதனை மார்க்கத்தை எடுத்து செல்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பை கொடுத்த அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.